ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க. திடீர்னு எடுத்த முடிவு தான். முன்னாடியே பிளான் பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஒரு சின்னதாக குட்டியாக ஒரு மாலை, அருகம்புல் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். அவர் சொல்கிற அர்ச்சனையை கேளுங்க.
देवता कुलदेवता परिपूर्ण कृपा करुणा कटाक्ष सिद्ध्यर्थं व्यापारस्थे लाभकोटिः प्राप्तिः सिद्ध्यर्थं वास्तुदोष निवारणाः सिद्ध्यर्थम् आदित्यानां नवानां ग्रहाणामत्यन्त आनुकूल्यता सिद्ध्यर्थं श्री राज्य महागणपति देव।
அர்ச்சனை பண்ணதை நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் அவர் சொன்னாருங்க. ஃபோனில் வந்து ஸ்டோரேஜ் கம்மியாயிடுச்சு. மகா ஆரத்தி காட்டுறாங்க. நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க விநாயகரை. விநாயகரை எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எந்த திசையில் இருந்தாலும் வணங்கும் போது கண்டிப்பாக விநாயகரோட அருள் எல்லாருக்குமே கிடைக்குங்க. பூஜை முடிஞ்சிட்டு அருகம்புல் கொஞ்சமாக தான், நிறையெல்லாம் எடுத்துகிட்டு வரலங்க. நான் பிளான் பண்ணியிருந்தேன்னா அருகம்புல் வாங்கிட்டு போயிருப்பேன். அவருடைய பாதத்துலேருந்து 4 அருகம்புல் பிரசாதம்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. இதை நேராக கொண்டு போயிட்டு பூஜை அறையில் வச்சுட்டு தீபம் ஏற்றிக்கினாங்க. ஒரு 7 மணி போல் வந்துட்டேன். தீபம் ஏற்றிட்டு தான் போயிருக்கணும். நான் ஒரு 5:30 மணிக்கெல்லாம் கிளம்பி போயிட்டேனுங்களா. சீக்கிரம் முடிஞ்சிடும் நாங்கள் பூஜை வந்து ஏற்றிக்கலாம். ஏன்னா ஆள் இல்லாமல் தீபம் ஏற்றிட்டு உடனே வீட்டை பூட்டிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து தான் நான் தீபம் ஏற்றிட்டு இருக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு 6:45 டு 7 இருக்கும் தீபம் ஏற்றும் போது. அந்த அருகம்புல் ப்ளஸ் வந்து இந்த புக்கு அவர் எங்கேயோ வந்து இதுக்கு போயிருந்தாராம், திருவண்ணாமலைக்கு அந்த ஆருத்ரா தரிசனத்துக்காக போயிருந்தாராம். அங்கேருந்து அந்த புக்கை ஃப்ரீயாக அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு கட்டு எடுத்துகிட்டு வந்தார். எல்லாருக்குமே கோயிலுக்கு வந்தாங்க, எல்லாருக்குமே அந்த புக்கை கொடுத்தாங்க. இதை வாங்கி எடுத்துமே வீட்டில் சும்மா வச்சிடாதீங்க, உட்காந்து படிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. படிக்கலாங்க, அதில் நல்ல விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இன்றைக்கி போகவே முடியாதுன்னு நினச்சேன் எனக்கு கோவிலுக்கு போகிற வாய்ப்பையும் அந்த புக்கு நமக்கு கிடைக்கிற வாய்ப்பையும் கடவுள் கொடுத்துருக்கிறார். அந்த கோயில் குருக்களும் அதே தாங்க சொன்னார். அதாவது நமக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும். யார் தடுத்தாலும் இடையில அதை நிற்காது. நாம் பிறந்ததுமே நமக்கு என்னதெல்லாம் வாய்க்கும் அப்படின்றது கடவுள் எழுதி தான் நம்ம அனுப்புகிறார். அதனால் கடவுள்கிட்ட வேண்டும் போது எனக்கு வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், இதெல்லாம் கேட்காதீங்க. ஆயுள் வேணும், ஆரோக்கியம் வேணும், தன்னம்பிக்கை வேணும், தைரியம் வேணும், இதை மட்டும் கேளுங்க. இது எல்லாமே இருந்துட்டாலே மற்றதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும் அப்படின்னு சொன்னார். உதாரணத்துக்கு ஒரு விஷயத்த கூட சொன்னார். ஒரு கடைக்கு போகிறீங்க, ஒரு பொருளை வாங்கணும்னு ஆசைப்பட்டு போகிறீங்க. ஆனால் அந்த பொருள் வாங்குறதுக்கான பணம் உங்ககிட்ட இல்லாமல் இருக்கும். கொஞ்ச காலம் கழித்து அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த பொருளை போய் வாங்கலான்னு போனால் அந்த பொருள் உங்களுக்கு இருக்காது, அந்த கடையில் அந்த பொருளே இருக்காது. ஸோ என்ன விதிக்கப்பட்டிருக்குதோ அதுதான் நடக்கும். அதனால் கடவுள்கிட்ட வேண்டும் போது இப்படி வேண்டுங்க அப்படின்னு சொன்னார். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் சொன்னார். அதை பேசுகிறத கேட்கும்போதே ரொம்ப மனசுக்கு ஒரு நிறைவாக இருந்ததுங்க. இந்த அருகம்புல் அப்படியே விநாயகர் பாதத்திலே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே வச்சுட்டு நாளைக்கு எடுத்து அதை நம்ம வேலட்லேயோ பர்ஸ்லேயோ கூட வச்சுக்கலாங்க. ஒரு 4 நாள் வரைக்கும் இருக்கும். காஞ்சிடுச்சு அப்படின்னா கால்படாத இடத்துல போட்டலாம். இனிமேல் நீங்கள் சங்கடஹர சதுர்த்திக்கு போனீங்க அப்படின்னா விநாயகர் பாதத்துலேருந்து 2 அருகம்புல்லாவது வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க.